அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டி எழுதலாம். இடமிருந்து வலம். மூன்று. டேஷ் செய்த பிழை என்றால் மன்னித்து விடலாம், ஆனால் நீ அறிந்தே செய்து இருக்கிறாய். அறியாமல் செய்த பிழை என்றால் மன்னித்து விடலாம், ஆனால் நீ அறிந்தே செய்து இருக்கிறாய். அறியாமல். மூன்று அறியாமல். மூன்று மேலிருந்து கீழ். ஒப்பனை. ஒப்பனை அப்படின்னா அலங்காரம். அலங்காரம். நான்கு மேலிருந்து கீழ். மருத்துவர் ராமதாஸின் டேஷ் அன்புமணி. மருத்துவர் ராமதாஸின் மகன் அன்புமணி. பத்து இடமிருந்து வலம். இறப்பு குறித்த அச்சம். இறப்பு குறித்த அச்சம் மரண பயம். மரண பயம். பத்து மேலிருந்து கீழ். ஒத்துக்கொள்ளாதே. ஒத்துக்கொள்ளாதே அப்படின்னா மறு, மறுக்கிறது. ஒத்துக்கொள்ளாதே மறு. பன்னிரெண்டு மேலிருந்து கீழ். பெண்கள் காதில் அணிந்து கொள்வது தோடு. பதினொன்று இடமிருந்து வலம். ஒவ்வொரு ஏழு நாட்களும். ஒவ்வொரு ஏழு நாட்களும் வாரந்தோறும். பதினொன்று மேலிருந்து கீழ். நிவாஸ்தவம் இணைப்பில் உண்மை. நிவாஸ்தவம் இணைப்பில் உண்மை அப்படின்னா வாஸ்தவம். வா is the வ இம் வாஸ்தவம். பதினேழு இடமிருந்து வலம். ரங்கோலி. ரங்கோலி என்றது வண்ணக்கோலம். வண்ணக்கோலம். பதினைந்து மேலிருந்து கீழ். பல அல்ல. பல அல்ல அப்படின்னா சில. பதினைந்து இடமிருந்து வலம். கம்பு கொண்டு மேற்கொள்ளப்படும் தற்காப்பு கலை சிலம்பம். பதிமூன்று மேலிருந்து கீழ். நீதி கேட்கச் சென்ற கண்ணகியின் கையில் இருந்த நகை சிலம்பு.
ஒன்பது மேலிருந்து கீழ். மாத ஊதியம் சம்பளம். மேலிருந்து கீழ் ஒன்று. தற்போதைய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா. ஐந்து இடமிருந்து வலம். கடவுள் பாதி டேஷ் பாதி கலந்து செய்த கலவை நான். கடவுள் பாதி மிருகம் பாதி மிருகம். எட்டு இடமிருந்து வலம். ஆக்ராவில் உள்ள வெள்ளைக்கல் அதிசயத்தை எழுப்பிய மன்னன் ஷாஜகான். ஷாஜகான். இரண்டு மேலிருந்து கீழ். தலைகணம். தலைகணம் அப்படின்னா அகங்காரம். ஆக இங்கார இது வந்து இம் வாரந்தோறும், வாரந்தோறும் இல்லை வாரந்தோறும். ஓகே. ஆறு இடமிருந்து வலம். தும்பிக்கையும் இருப்பதால் விநாயகர் இப்படியும் அழைக்கப்படுகிறார். ஐங்கரன். ஏழு மேலிருந்து கீழ். மரம் அறுக்க உதவும் ரம்பம். பதினெட்டு மேலிருந்து கீழ். நூறு லட்சம் கோடி. பதினான்கு மேலிருந்து கீழ். வெட்கம். வெட்கம் நாணம். பதினாறு மேலிருந்து கீழ். உறவுகளால் ஏற்படும் பிணைப்பு என்பதை டேஷ் பாசம் எனலாம். பந்த பாசம் எனலாம். பத்தொன்பது புரியாமை எதிர்ச்சொல். புரியாமைனா புரிஞ்சுக்கிறது, புரிதல். இன்றைக்கான kurukezhuthu புதிர் போட்டி எழுதிட்டோம். ஸோ ஒரு தடவை எல்லாத்தையும் செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம் எழுதியாச்சு. மேலிருந்து கீழ் வெட்கம் நாணம். ஸோ எல்லாமே எழுதியாச்சு. இன்றைக்கான kurukezhuthu புதிர் போட்டி எல்லாம் எழுதியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.